திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனது உலத்தில் ஒரே கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிலும் மனதிலும் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன் பேசுறேங்க. இன்றைய வீடியோ பதிவில் ஒரு பஞ்சாமிர்தம் எப்படி சுவையோடு இருக்குமோ, அதாவது எல்லா வகையான பழங்களை கொண்டு செய்யக்கூடியதான பஞ்சாமிர்தம், அப்படி செய்யக்கூடிய பஞ்சாமிர்தம் எப்படி சுவையோடு இருக்குமோ அதே போலதான் இன்றைய வீடியோ பதிவில் முருகன் நிகழ்த்திய அதிசய அற்புதம், முருகனோட ஆசீர்வாதம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே போலான்ற அளவுக்கு நிறைய அற்புதமான விஷயங்கள் எல்லாம் இந்த பதிவில் இருக்கு. அதோட அடுத்த வேல்மாறல் பூஜை நாம எங்க செய்ய போறோம் அப்படின்றதையும் இந்த பதிவில் வந்து தெரிஞ்சுக்க போறீங்க. நம்ம சிவானின்ற ஒரு பாப்பாக்காக நம்ம எல்லாரும் வேண்டிக்கிட்டோம் இல்லையா, அந்த பாப்பா இப்போ எப்படி இருக்காங்க அப்படின்றதையும் முருகன் அதற்காக என்னென்னலாம் அற்புதம் நிகழ்த்தியிருக்காருன்றதையும் இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போறீங்க. அந்த வீடியோவை முழுமையாக பாருங்க. வீடியோ பிடிச்சிருக்கின்ற பட்சத்தில் லைக் பண்ணி தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். நாம கடைசி ஆத்தூர்ல வேல்மாறல் பூஜை வைக்கும் போதே, ஏன் பொதுவாகவே வேல்மாறல் பூஜை நிறைவு நேரத்துல எல்லாரும் கேட்குற அடுத்த கேள்வி என்னன்னா, அடுத்த வேல்மாறல் பூஜை எங்கம்மா அப்படின்னு கேட்பாங்க. எனக்கு எதுவும் தெரியாதுங்க, எல்லாம் ஐயனுக்கு தாங்க தெரியும் அப்படின்னு தான் நான் சொல்வேன். அதே போலதான் அங்கே ஆத்தூர்ல பூஜையெல்லாம் முடிச்சுதுங்க. முடிஞ்சதுக்கப்புறம் நாங்கள் எல்லாரும் முருகப்பெருமான் சன்னிதானத்துக்கு முன்னாடி நின்று பேசிகிட்டு இருந்தோம். அப்போ அடுத்த வேல்மாறல் பூஜை எங்க அப்படின்னு ஆளாளு ஒரு ஒரு ஊர் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ நம்ம ராதா சகோதரி வந்து அடுத்த வேல்மாறல் பூஜை செய்தா நாம திருத்தணியில தான் செய்யணும் அப்படின்னு வந்து சகோதரி சொன்னாங்க. ஆமாங்க, நம்ம அடுத்த வேல்மாறல் பூஜை திருத்தணியில தான் செய்ய போறோம். அதுல என்ன ஒரு கூடுதல் விசேஷம் தெரியுமா? நாம எல்லாம் சாய் செயல் சேனல் சார்பாக எடுத்து நடத்தக்கூடிய வேல்மாறல் பூஜையானது ஐந்தாவது முறையா செய்யறோம். அதுவும் ஐந்தாம் படையாக விளங்கக்கூடிய திருத்தணியில செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு பாக்கியம் வந்து முருகன் கொடுத்திருக்காரு. உண்மையாவே அது அவர் ஏற்பாடு பண்ணது அப்படின்னு தாம்மா சொல்லணும். ஏன்னா நாங்கள் எல்லாரும் அங்கே பேசணும், பேசிட்டு அதுக்கப்புறமா வந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன். எல்லாரும் வந்து ஆளாளுக்கு ஒரு ஒரு ஊர் சொன்னாங்க. சகோதரியும் வந்து நான் திருத்தணியில நம்ம செய்யலாம், அதை பத்தி நான் எல்லாம் விசாரிச்சுட்டு வந்து சொல்றாங்க அப்படின்னாங்க. சரிம்மா, எல்லாம் நீங்க முயற்சி பண்ணுங்க, ஐயனோட உத்தரவு இருக்குன்ற பட்சத்தில் தாராளமா நம்ம அங்கே செய்யலாம் அப்படின்னு வந்து முடிவு பண்ணியிருந்தோம். அதோட அதுக்கப்புறம் வந்து நம்ம மகா கந்தசஷ்டி விரதம் வந்துச்சு. அதனால அதையெல்லாம் நல்லபடியா முடியட்டும் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் சகோதரி வந்து சென்ற வாரம் தான் போய் விசாரிச்சுட்டு வந்தாங்க. அதாவது திருத்தணி கோவிலில் போய் விசாரிச்சாங்க. ஏன்னா நம்ம கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது நூறு பேர் சேர்ந்து பாராயணம் பண்றோம் போது கோவில் நிர்வாகத்துல இருந்து நம்ம வந்து அனுமதி வாங்கணும் இல்லையா. அதனால அவங்க என்ன சொன்னாங்களோ, இங்க ரொம்ப விசாலமான இடம் தான், தாராளமா நீங்க எல்லாரும் அமர்ந்து பாராயணம் செய்யலாமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா எங்களுக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, எந்த நேரம் மழை பெய்யும், எந்த நேரம் வந்து வெயில் அடிக்கும் நம்ம சொல்ல முடியாது. அதனால வந்து அங்க வெட்ட வெளியில அமர்ந்து படிக்கிறதை விட அங்க பக்கத்துலேயே ஒரு சத்திரம் மாதிரி எடுத்து பாராயணம் செய்தோம் அப்படின்னா எல்லாருக்குமே வந்து கொஞ்சம் நிறைவா இருக்கும். அதாவது ஒரே இடத்துல எல்லாரும் ஒன்று கூடி, அதுவும் திருத்தணி தலத்திலேயே திருத்தணி தலத்துக்குரிய ஒரு அற்புதமான ஒரு மகா மந்திரமா தான் வேல்மாறல் வந்து உருவாயிருக்கு இல்லையா. அப்பேற்பட்ட மந்திரம் உருவான அந்த தலத்திலே படிக்கக்கூடிய பாக்கியம் நமக்கு கிடைச்சிருக்கு. அப்ப கூடுதல் விசேஷமா இருக்கும். எல்லா மக்களும் ஒன்று சேர்ந்து நம்ம பார்த்தா மாதிரி இருக்கும். யார் யார் எங்க இருந்து எப்படி இருந்து வர போறீங்க இதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனா கட்டாயமா முருகனின் உத்தரவு நிச்சயமா எல்லாரும் வேல்மாறல் பூஜையில நீங்க வந்து கலந்துக்கணும். அதுவும் திருத்தணியில் நடக்கக்கூடிய வேல்மாறல் பூஜையில நம்ம எல்லாம் கலந்துக்கிறதுக்கு மிகப்பெரிய பாக்கியம் செய்து இருக்கணுங்க. ஏன்னா எப்பேற்பட்ட நோயும் குணப்படுத்தக்கூடிய ஒரு தலம் அப்படின்னா திருத்தணி தலத்தை சொல்லலாம். அந்த தலத்துக்குரிய விசேஷங்கள் அப்படின்னா வரிசையா சொல்லிக்கிட்டே போகலாம். முக்கியமா சொல்லணும் அப்படின்னா குமார தீர்த்தம். அந்த தீர்த்தத்துல வந்து நம்ம நீராடி வருஷத்துக்கு எப்படி முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாட்கள் சொல்றோமோ அதே போல முன்னூத்தி அறுபத்தஞ்சு படிக்கட்டையும் அழகா நம்ம வந்து ஏறி வந்து ஐயனை தரிசனம் செய்துட்டு வந்தோம் அப்படின்னா நம்ம நம்முடைய கர்ம வினைகள் எல்லாம் கரைஞ்சு போகும் என்பது வந்து ஐதீகம். அப்பேற்பட்ட திருத்தலத்துல நாம் எல்லாரும் சேர்ந்து வேல்மாறல் பாராயணம் செய்ய போறோம் என்பது ஐயனுடைய உத்தரவு இல்லாம இந்த ஏற்பாடு நடக்குமா சொல்லுங்க. அதனாலதான் எல்லாரையும் அன்போடு வந்து அழைக்கிறேன், திருத்தணி தலத்துக்கு வாங்க, எல்லாரும் சேர்ந்து நம்ம வேல்மாறல் பூஜை செய்யலாம். இதுல முருகனுடைய உத்தரவு எந்த அளவுக்கு இதுல இருக்குன்னு தெரிஞ்சா நீங்க ரொம்ப ரொம்ப ஆச்சரியப்பட்டு போவீங்க. முதல்ல நாங்க வந்து பார்த்த மண்டபம் வந்து வேற இன்னொன்னுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா நான் சகோதரிகிட்ட சொல்லியிருந்தேன், எதுவாக இருந்தாலும் முதல்ல நம்ம போய் பார்த்துட்டு டோக்கன் அட்வான்ஸ் மாதிரி கொடுத்து மண்டபம் வந்து புக் பண்ணிட்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். சென்ற வாரம் வந்து போயிருந்தாங்க. போய் பார்த்தது முதல்ல பார்த்தது வேற மண்டபம். இப்போ இவங்க ரெண்டாவது முறை போய் பார்த்தப்போ வந்து இந்த மண்டபம் வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நல்லா இருக்குங்க, விசாலமா இருக்கு அப்படின்னாங்க. சரிங்க அப்படின்னு சொல்லி டோக்கன் அட்வான்ஸ் கொடுத்து புக் பண்ணிட்டாங்க. புக் பண்ணிட்டு வெளியே வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது அந்த மண்டபத்தோட பேர் என்ன தெரியுமா? வேல் மண்டபம். இது நம்மளுக்காகவே வந்து முருகன் வந்து ஏற்பாடு செய்த மாதிரி இருந்தது. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதெல்லாம் சரிதாம்மா, என்னைக்குமா வேல்மாறல் பூஜை வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? அதாவது அடுத்த மாதம் டிசம்பர் ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தாங்க வச்சுருக்கோம். எல்லாரும் வந்து போக ஏதுவாக இருக்கணுன்றதுனால ஞாயிற்றுக்கிழமையே தேர்ந்தெடுத்திருக்கோம். அதோட காலையில் ஒன்பது மணிக்கு பூஜையானது ஆரம்பமாகும். மதியம் ஒரு மணியோட பூஜை முடிஞ்சதும் ஐயனை பார்த்துட்டு அன்னதானம் சாப்பிட்டுட்டு எல்லாரும் கிளம்பிடலாங்க. டைமிங் எல்லாம் சரியாக இருக்கும்னு நினைக்கிறேன். மண்டபம் அமைந்துள்ள இடம் வந்து திருத்தணி மலைக்கு மேலேயே தான், அதாவது கோவிலுக்கு இந்த பக்கமாக தான் அமைஞ்சிருக்குங்க. அதாவது மலைக்கு மேலேயே தான் மண்டபம் இருக்கிறத தெரிவிச்சுக்கிறேன். இதில் உங்களுடைய கைங்கரியம் நிச்சயமாக வேணுங்க. ஏன்னா இப்போ நம்ம வந்து மண்டபம் புக் பண்ணியிருக்கிறோம், நம்மளால முடிஞ்சது அன்னதானத்துக்கும் அங்கே வந்து கோவிலில் கொடுக்கணும். அதே சமயம் வந்து நீங்கள் வேல் வந்து தானம் செய்யணும் அப்படின்னு நினச்சாலும் சரி, எதுவாக இருந்தாலும் வந்து சரி, உங்களால் முடிஞ்சது ஒரு பத்து ரூபா அப்படின்னாலும் சரி, இந்த பூஜைக்கு உண்டானது நீங்கள் கொடுக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு என்னை கான்டாக்ட் பண்ணி உங்களால் முடிஞ்சது பூஜைக்கு உண்டான பணம் வந்து நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு உதவியாக இருக்கும். ஏன்னா நம்ம மண்டபம்லாம் பார்த்துருக்கோன்ற பட்சத்தில் உங்களால் முடிஞ்ச உதவி கொடுத்தா ரொம்ப சந்தோஷம். அது மட்டும் இல்லை, கட்டாயமாக பூஜையில் வந்து கலந்துக்கணுன்றதையும் நான் வந்து அன்போடு தெரிவிச்சுக்கிறேன். இப்போ நாங்கள் வந்து மண்டபம்லாம் பார்த்து முடிச்சிட்டோம். அப்போ வந்து நான் முருகன்கிட்ட கேட்குறேன், முருகா நீ ஏற்பாடு பண்ணுறதா தான் இருக்குது, உன்னுடைய தலைமையில தான் இது நடக்க போகுது. அப்படி இருக்கின்ற பட்சத்தில் உன்னுடைய உத்தரவா நீ ஏதாவது எனக்கு ஒரு அறிகுறி ஏதாவது ஒன்று நீ காமிக்கணும் ஐயா, அப்போதான் என் மனசுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் தெம்பு கிடைக்கும் அப்படின்னு வந்து நான் ஐயன்கிட்ட வேண்டிட்டு இருந்தேன். நான் கொஞ்சமும் எதிர்பார்க்காத மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம் முருகன் வந்து கொடுத்திருந்தாரு. அதாவது கந்தசஷ்டி மந்திரம் வந்து லேமினேஷன் ஷீட் போட்டிருந்தேன் இல்லையா, இது வந்து பட்டாபிராமில் அமைந்துள்ள செல்வ விநாயகர் திருக்கோயில முருகப்பெருமான் சன்னதி வந்து எழுப்ப போறாங்க.
அப்படின்னு வந்து நமக்கு தெரியும் இல்லையா? அதனால நான் என்ன நினைச்சேன்னா, அந்த கோவிலுக்கு வந்து நம்மளால முடிஞ்ச ஒரு ஆறு லேமினேஷன் ஷீட் அனுப்பிச்சு வைப்போம், அங்கே வரக்கூடிய பக்தர்கள் எல்லாரும் பாராயணம் செய்யறது நல்லது அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ள நினைச்சிட்டு கோவிலுக்கு அனு அனுப்பிச்சு வச்சிருங்க. கிட்டத்தட்ட பத்து நாட்களுக்கு மேலாகுது நான் வந்து கொரியர் போட்டு. அது எப்போ வரணும்னு இருக்கோ அப்போதான் வரும், அது ஐயனுடைய அரு அனுகிரகம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை அப்படியே விட்டுட்டேன். ஆனால் நான் இப்படி கேட்டு முடிக்கவும் அங்கே அந்த திருக்கோவிலேருந்து ஐயர் வந்து அழகான ஒரு வீடியோ பதிவு அனுப்புறாரு. என்னன்னு தெரியுமா சொல்றாரு? அம்மா, அடுத்த வேல்மாறல் பூஜை கோவில் கும்பாபிஷேகம் முடிஞ்ச கையோட நம்ம கோவிலில் நடத்தணுமா அப்படின்னு சொல்றாரு. அதாவது நீ வேல்மாறல் பூஜைக்கு இது ரெடியாயிரு, அடுத்து அடுத்து உனக்கு வந்து வந்துகிட்டே இருக்கும், நீ நடத்தணும் அப்படின்ற மாதிரி முருகனுடைய உத்தரவு கேட்டது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. ஐயா ஒரு சில வார்த்தைகள் சொல்லியிருக்காங்க, அதையும் நீங்க கொஞ்சம் கேட்டா நல்லா இருக்கும்.
ஸ்ரீ குருப்யோ நமகம். ஸ்ரீ செல்வ விநாயகர் ஸ்ரீ கல்யாணராமர் ஆலய அர்ச்சகர் தினேஷ் ஐயர். எல்லாம் சாய் சேனல் ஆன்மீக அன்பர் அனைவருக்குமே அநேக கோட்டின நமஸ்காரம். நம்ம ஆலயத்துல அதி சீக்கிரமா முருகரோட வேல் உலகத்திலே நாலு இடத்துல மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு காட்சி தந்துட்டு இருக்க முருகருக்கு இங்க அஞ்சாவது இடமா இந்த இடத்துல கட்டுமான பணிகள்லாம் ஆரம்பிக்க போறோம். அதற்காக இந்த எல்லாம் செயல் சேனல் அதுல உரிமையாளர் திரு மாரியம்மாள் அவ கிட்ட தெரிவிச்சோம். அவ இந்த மாதிரி ஒரு கந்த சஷ்டி கவச பதிகம் லேமினேஷன் பண்ணி நம்ம கோவிலுக்கு கொடுத்துருக்கா. என்ன அற்புதம் அப்படின்னா, வர பக்தர்கள் இங்க, ஏன்னா எல்லாராலையும் பொருள் பணம் உதவி பண்ண முடியுமா அப்படின்னா நிச்சயம் அதுக்கு முருகர் அனுகிரகம் வேணும். இப்ப இருக்க பொருளாதார நிதி நமக்கு ரொம்ப ஒத்துழைக்கணும். அதுக்காக இந்த கந்த சஷ்டி கவச பாராயணம் வர மக்கள் எல்லாராலையும் பண்ண முடியும். அதனால பக்தர்கள் இந்த கட்டுமான பணி ஆரம்பிக்கிற இந்த தருணத்துல நம்ம கோவிலுக்கு வந்து வந்த வாய்ப்பு கிடைச்சதுன்னா அவசியம் வந்து கந்த சஷ்டி கவச பாராயணத்தை பண்ணணும். நீங்க பண்ற ஒவ்வொரு பாராயணமும் பகவானோட கட்டுமான பணிகள் அதி சீக்கிரமா எழுந்து அந்த கும்பாபிஷேகத்தை நம்ம தரிசனம் பண்ணணும். நிஜமாவே இந்த சேனல் மூலியமா கேட்டுக்கிற ஒரு ரிக்வஸ்ட் என்ன அப்படின்னா, பெரிய விஷயம், இந்த சேனல் உரிமையாளர் இந்த மாரியம்மாள் எந்த ஒரு எதிர்பார்ப்பு இல்லாம நிறைய கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கா. ஆனந்தமா இருக்கு. அவளுக்கு அந்த முருகர் அனுகிரகம் கிடைத்து இன்னும் ஆயு ஆயுள் ஆரோக்கியத்தோட சௌக்கியமா இருக்கட்டும் பிரார்த்தனை பண்ணிப்போம். அவசியம் இந்த சஷ்டி கவச பாராயணம் தொடரணும். முருகர் அனுகிரகம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அவருடைய தலைமையிலேயே வந்து அழகான முறையில திருத்தணியில வேல்மாறல் பூஜை நடக்க போகுது. கண்டிப்பா பல தடைகளும் வரலாம், பல சோதனைகளும் வரலாம். எல்லாத்தையும் தாண்டி நம்ம வேலவன் இருக்கார், நல்லபடியா நடத்தி கொடுப்பாருன்ற நம்பிக்கை இருக்கு. உங்களுடைய பிரார்த்தனையும் கண்டிப்பா வேணும். ஒரு பூஜையானதை நம்ம எடுத்து சும்மா சாதாரணமா நடத்திட முடியாது. கண்டிப்பா எல்லாருடைய கூட்டு பிரார்த்தனையும் இந்த பூஜை நல்லபடியா நடந்து முடியணும். வரு வருகின்ற பக்தர்களும் நல்லபடியா வந்து போகணும். முருகனோட அருளும் ஆசீர்வாதமும் வீடியோ பதிவாக பார்க்குறவங்க உங்களுக்காகட்டும், கோவிலுக்கு வரவங்களுக்காகட்டும் எல்லாருக்கும் நிறைஞ்சு கிடைக்கணும். நீங்க எல்லாருமே மனசார வேண்டிக்கணும். அதே சமயம் உங்களால முடிஞ்ச கைங்கரியம் கொடுக்கணும் அப்படின்னு வந்து நான் அன்போட கேட்டுக்கிறேன். சரி, இப்போ முருகனுடைய அற்புதங்கள் என்னென்னு பார்த்துருவோமா?
நாம எல்லாரும் சிவானி பாப்பாக்காக வேண்டிக்கிட்டோம் இல்லையா? அதாவது அவங்க அம்மா வந்து பார்த்தீங்கன்னா கிருத்திகை அன்று பார்த்தீங்கன்னா முப்பத்தாறு முறை சஷ்டி கவசம் பாராயணம் செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதன்படி அவங்க சகோதரியும் வந்து பாராயணம் செய்திருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு இருபது முறை அந்த மாதிரி செய்து முடிச்சுட்டு பூஜை அறையிலே இருந்துட்டு இருக்கும்போதே திடீர்னு குழந்தை வந்து மயக்கம் போட்டு கீழே விழுந்துருது. என்னென்ன நம்ம ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போய் பார்த்தாங்க. அது வரைக்கும் நான் வந்து உங்களுக்கு சொல்லியிருந்தேன் இல்லையா, எல்லாரும் குழந்தைக்காக வேண்டிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். அந்த பிரார்த்தனை ஒண்ணுமே வீண் போகலை. ஆனா சும்மா சாதாரணமாலாம் ஒன்றும் இல்லைம்மா அந்த குழந்தைக்கு அப்படின்ற வார்த்தையை டாக்டர் வாயிலிருந்து முருகன் வர வைக்கல. எவ்வளோ சோதனைகளுக்கு பிறகு அந்த டாக்டர் வாயால குழந்தைக்கு ஒன்றும் இல்லைன்ற வார்த்தையை வர வச்சிருக்காரு தெரியுமா? அப்படி என்ன நடந்தது அப்படின்னா, ஸோ குழந்தைக்கு முதல் டெஸ்ட் எடுத்துட்டாங்க. இதுக்கப்புறம் வந்து தலையில தான் ஸ்கேன் பண்ணுறதா இருக்கட்டும், இசிஜி எடுக்கிறது எதுவாக இருந்தாலும் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. அதுக்கேற்ற மாதிரி குழந்தைய கூட்டிட்டு போகிறாங்க. தலையில வந்து முதல்ல இசிஜி எடுக்கணும் அப்படின்னு கூப்பிட்டு போகிறாங்க. போனதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னா, குழந்தை வந்து தூங்கினா மட்டும்தான் இந்த இசிஜி வந்து எடுக்க முடியுமா, ரெண்டு பக்கமும் மூளை வந்து எந்த அளவுக்கு செயலாற்றலோட இருக்கு, ஏதாவது பிளாக் மாதிரி இருக்கா, என்ன பிரச்சனை, எதனால குழந்தைக்கு வந்து திடீர்னு ஃபிக்ஸ் மாதிரி வந்துச்சு, இதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா குழந்தை தூங்கினா மட்டும்தான் இந்த இசிஜி எல்லாம் எடுக்க முடியுமா அப்படின்னு சொல்றாங்க. சரின்னு குழந்தை தூங்குறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மருந்து மாதிரி கொடுக்குறாங்க, அந்த சிரப் மாதிரி கொடுக்குறாங்க. அதை கொடுத்தோம் அப்படின்னா குழந்தை கொஞ்ச நேரத்தில் தூங்கிடும் அப்படின்னு. ஆனால் மருந்து கொடுத்துட்டு வெயிட் பண்ணுறாங்க. அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆகுது, தூங்கவே இல்லை. டாக்டர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மருந்து கொடுத்தா கொஞ்ச நேரத்துல குழந்தைங்க தூங்கிடுவாங்க, என்ன பாப்பா இன்னும் தூங்க மாட்டேங்குது அப்படின்னு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க ஏழு எட்டு மணிக்கு போனவங்க நைட்டு பத்து பத்து பதினோரு மணி ஆயிடுச்சுன்னு குழந்தை தூங்கவே இல்லை, சினிங்கிட்டு அழுதுகிட்டே இருக்கு. டாக்டர் இருந்து இருந்து பார்த்துட்டு, அம்மா இப்படி இருந்தால் ஒன்றுமே பண்ண முடியாது, நீங்கள் கூப்பிட்டு போயிடுங்க, நாளைக்கு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கேருந்து அவங்க வீட்டுக்கு போக ஒரு அரை மணி நேரம் ட்ராவல் போல இருக்கு. சரி வேற வழியே இல்லைன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தாச்சுங்க. மறுநாள் திரும்ப குழந்தைய கூட்டிகிட்டு போகிறாங்க. அதே போல் மருந்து கொடுக்குறாங்க. அன்னைக்கும் குழந்தை தூங்கலை. தூங்குனா மட்டும்தான் இந்த இசிஜி எடுக்க முடியும்னு சொல்கிறாங்க. ஆனால் என்னமோ தெரியல, பாப்பா தூங்கவே மாட்டேங்குது. இவங்களுக்கு வேறு ரொம்ப பதட்டமாகுது. ஏதாவது ஒரு பிரச்சனை இதுதான் ஏதாவது தெரிஞ்சிட்டாலாவது அதுக்கடுத்த வேலையை என்னன்னு நம்ம பார்க்க முடியும். இவங்களுக்கு வேறு ரொம்ப மன உளைச்சலாகுது, ரொம்ப ஒரு மாதிரி பதட்டமாகவும் ஆகுது. இவங்க ஒரு பக்கம் டென்ஷனாகவும் ஆகுறாங்க. ரெண்டாவது நாளும் எடுக்க முடியல. மூணாவது நாளும் போயிருக்காங்க. மூணாவது நாளும் வந்து பார்த்தீங்கன்னா, கடவுளே முருகா என்னை இதுக்கு மேலே சோதிக்காத, குழந்தைய கொஞ்ச நேரமாவது தூங்க வை அப்படின்னு கெஞ்சி கூத்தாடினதுக்கு அப்புறம் மூணாவது நாள் அந்த மருந்து கொடுக்குறாங்க. மூணாவது நாள் மருந்து கொடுக்கும்போதே டாக்டர் என்ன சொல்றாங்கன்னா, இதுக்கு மேலே மருந்து கொடுக்கக்கூடாது, குழந்தைக்கு ஒரு தடவை ரெண்டு தடவைக்கு மேலே அந்த மருந்தே கொடுக்கக்கூடாதுமா, இந்த பாப்பாவுக்கு அடிக்கடி கொடுக்குற மாதிரி அமையுது, இன்னைக்கு வந்து பாப்பா தூங்கி இந்த டெஸ்ட் எடுக்க முடியும், அப்படி இல்லைன்னா அங்கே ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்றாங்க. எப்படி இருக்கும் இல்லை கடவுளே அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்காங்க. இன்னும் ரொம்ப சிரமத்துக்கு அப்புறம் பாப்பா ஒரு வழியே தூங்குது. அப்புறமா இவங்க தோல்லையே போட்டு அப்புறமா உள்ளே கூட்டு போய் எடுக்கிறாங்க. இவங்களுக்கு ஒரு பக்கம் கிடு கிடு கிடுன்னு நடுங்குது நடுங்குது, என்ன சொல்ல போகிறாங்க எது சொல்ல போகிறாங்க அப்படின்ட்டு. பாப்பா நல்லா தூங்கிருச்சு. தூங்குனது பதினோரு மணிக்கு மேலே நடக்குது. நல்லா தூங்குனதுக்கப்புறம் ரெண்டு பக்கமும் மூளை எந்த அளவுக்கு இருக்கு, என்ன பிரச்சனை ஏதெல்லாம் எல்லாமே எடுத்து பார்க்குறாங்க. எந்த விதமான பிரச்சனையுமே இல்லை அப்படின்னு வந்து ரிசல்ட் வந்துருச்சு. ஆனால் டாக்டர் என்ன சொல்றாருன்னா, இது எதுவுமே இல்லைம்மா, ஆனால் எங்களுக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, எதனால பாப்பாவுக்கு அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் இப்படி வந்ததுன்னே எங்களுக்கு தெரியல அப்படின்னு வந்து சொல்றாரு. ஆனாலும் என்ன சொல்றாங்க, எம்ஆர்ஐ ஸ்கேன் ஒன்று வந்து எடுத்து பார்க்கணும், பிளட் டெஸ்ட் எல்லாம் எடுத்து பார்க்கணும் அப்படின்னு வந்து எல்லாத்தையும் எழுதி கொடுக்குறாங்க. சரி, அதையும் எடுத்து பார்த்துருவோம், நமக்கு என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சால் மட்டும் தான் நமக்கு நிம்மதியாக தூக்கம் வரும், அது எல்லாத்தையும் எடுத்துருவோம் அப்படின்னு மறுநாள் என்ன பண்ணுறாங்க, டெஸ்ட் எடுக்கணும், பிளட் டெஸ்ட் எடுக்கணும்னு கூப்பிட்டு வராங்க. கூட்டிகிட்டு வந்து குழந்தைக்கு நரம்பு தேடுறாங்க. பாப்பாக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சட்டுன்னு நரம்பு கிடைக்கவே கிடைக்காது. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நிமிஷம், பத்து நிமிஷம், இருபது நிமிஷம், ஏன் ஒரு கால் மணி நேரம் கூட ஆகும் நரம்பு தேடி எடுக்கிறதுக்கு. எவ்வளோ நேரம் ஆயிருக்கு தெரியுமா பாப்பாவுக்கு? கிட்டத்தட்ட அரை மணி நேரம், ஒரு மணி நேரமாக தேடுறாங்க, நரம்பு கிடைக்கல. கையிலையும் கிடைக்கல, கால்லையுமே கிடைக்கலையா. அதாவது ஒரு ஊசியை கூட முருகப்பெருமான் குத்த விடலைங்க அந்த குழந்தைக்கு. எவ்வளவோ நேரம் தேடியுமே நரம்பு கிடைக்கவே இல்லை. டெஸ்ட்டே எடுக்கலையா பார்த்துக்கோங்க. அதாவது டெஸ்ட்டே எடுக்கவே இல்லை. அன்னைக்கு போய் ஒரு பெரிய போராட்டத்துக்கு அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டாங்க. என்னடா இது, ஒரு பிளட் டெஸ்ட் கூட எடுத்து பார்க்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு அதுவுமே அன்னைக்கு போயிடுச்சா. சரி, எம்ஆர்ஐ ஸ்கேனாவது எடுக்கணும் அப்படின்ட்டு போகிறாங்க. அப்போ டாக்டர் என்ன சொல்கிறாருன்னா, அம்மா நம்ம நிறைய அந்த சிரப் வந்து கொடுத்துருக்கோம், ஒரே ஒரு முறை மட்டும் தான் நான் கொடுப்பேன், இன்னைக்கு வந்து பாப்பா தூங்கினா மட்டும் தான் எம்ஆர்ஐ ஸ்கேன்றதும் எடுக்க முடியும் அப்படின்னு வந்து தெளிவாக சொல்லிட்டு தான் மருந்தே கொடுக்குறாருங்க. என்ன நடக்குது அப்படின்னா, பாப்பா தூங்கலை, மருந்து கொடுத்தும் தூங்கவே இல்லை. இவங்க தோளில் போட்டு தட்டிட்டு இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு கொஞ்ச நேரத்தில் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் தான் போக முடியும், அங்கே போயிட்டு நான் வந்து பாப்பா தூங்க வச்சு கூப்பிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க போகிறாங்க. வீட்டில் போய் ஒரு வழியாக தொட்டியில் போட்டு ஆட்டிக்கிட்டு தூங்க வச்சு கூட்டிகிட்டு வராங்க. அங்கே போய் டெஸ்ட் எடுக்கணும்னு போனால், ஏ நீங்கள் வந்து என்ன ரெண்டாவது ஆளுங்க அப்படின்றாங்க. அம்மா பாப்பா தூங்குறதே பெரிய விஷயம், நாங்கள் டெஸ்ட் எடுத்துடுறோங்க அப்படின்னு இவங்க எவ்வளவோ சொல்ல சொல்ல அங்கே ரொம்ப மெத்தனமாக இருக்கிறாங்க. இவங்க டேர்ன் வந்து கூப்பிட்றதுக்குள்ள பாப்பா ஏஞ்சிருச்சு. போச்சா. இதுக்கப்புறம் டெஸ்ட்டே எடுக்க முடியாது. இவங்களுக்கு என்ன சொல்கிறதுனே ஒன்றுமே புரியல. அந்த டெஸ்ட்டையும் அவங்க பணம் கட்டினா தான் எடுக்க முடியும், அந்த டெஸ்ட்டையுமே எடுக்க விடலை. முருகா என்ன முருகா சோதனை, நீ இந்த அளவுக்கு என்னை படுத்திக்கிட்டே இருக்கிற, டெஸ்ட்டும் எடுக்க விட மாட்டேங்கிற, பாப்பாவுக்கு என்னன்னு என்னால் தெரிஞ்சுக்க முடியல அப்படின்னு பயங்கர டென்ஷனில் இருக்கிறாங்க. மறுநாள் பெரிய டாக்டர் வந்து பார்க்குறாங்க. அவர் இந்த ரிப்போர்ட்லாம் எடுத்து பார்த்துட்டு என்ன சொல்கிறாருன்னா, அம்மா உங்கள் பாப்பாவுக்கு ஒன்றும் இல்லைம்மா, ஆனால் ஏன் எதனால் வந்து அன்னைக்கு இந்த அளவுக்கு சிவியராக பாப்பாவுக்கு இந்த வலிப்பு மாதிரி வந்ததுன்னு இன்னமும் எங்களால் கண்டுபிடிக்கவே முடியல. ஆனால் மூளையெல்லாம் எல்லாமே நல்லா இருக்குது, எல்லாமே ஒரு பிரச்சனையும் இல்லை. இத்தனை நாள் நீங்கள் ஹாஸ்பிட்டல் வந்து போகிறதில்ல, வீட்டிலலாம் அவள் எப்படி இருக்கா அப்படின்னு நல்லா ஆக்டிவாக இருக்கான்றாங்க. அவ்வளோதான் அவ்வளோதாம்மா, உன் குழந்தைக்கு எதுவுமே இல்லைம்மா, எதுக்கும் கவலைப்படாத, குழந்தை ஆரோக்கியமாக இருக்குது, எந்த ஒரு டெஸ்ட்டுமே எடுக்கல, நீ எடுத்த அந்த இசிஜியே நல்லா இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பாப்பா கூப்பிட்டு போங்க அப்படின்னு வந்து அந்த டாக்டர் வாயால் வருதான். அதாவது முருகன் பாருங்க, ஆனால் அந்த குழந்தைக்கு ஏதோ ஒரு விஷயம் நடக்க இருந்திருக்குங்க. வேற ஏதோ வகையிலெல்லாம் அந்த துன்பத்தையும் கஷ்டத்தையும் முருகன் கொடுத்து அந்த குழந்தைய பரிபூர்ணமாக குணமாக்கியிருக்காரு. அதுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் சொல்றேன் கேளுங்க.
முருகன் சும்மா சாதாரணமாலாம் அந்த குழந்தைய குணப்படுத்தலைங்க. அந்த குழந்தைக்கு உண்டான அந்த கர்மவினையை குறைக்க அந்த தாய் ஒரு செயல் செய்திருக்காங்க. அதாவது சூர்மார்பும் குன்றும் துளைத்த வேல் உண்டே துணை அப்படின்ற வாக்கியத்தை நூற்றி எட்டு தடவைக்கு மேலே எழுதியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, திரைக்கடலை உடைத்து நிறைன்னு ஆரம்பிக்கக்கூடிய வேல்மாறிலிருந்து வரக்கூடிய இந்த பாடலுமே அவங்க நூற்றி எட்டு முறை எழுதியிருக்காங்க. அப்புறம் ஓம் சரவணபவ அப்படின்றதையும் நூற்றி எட்டு முறைக்கு மேலே எழுதியிருக்காங்க. இது எல்லாம் அவங்க செய்ய செய்ய தான் அந்த கர்மவினையானது படிப்படியாக குறைஞ்சிருக்கு. அது எல்லாத்தையும் விட நாம் எல்லாரும் கூட்டு பிரார்த்தனையும் அந்த குழந்தைக்காக வேண்டிக்கிட்டோம்ல, இது எல்லாத்துக்காக தான் மனமிறங்கி முருகப்பெருமான் அந்த குழந்தைக்கு அருள் புரிஞ்சிருக்காரு. அதோட அவங்க அம்மா ஒரு பெரிய வேண்டுதலும் வச்சுருக்காங்க. அதாவது வருகின்ற தைப்பூசத்தன்னைக்கு நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருந்து மாலை போட்டுட்டு நான் காவடி எடுக்கிறேன் முருகா அப்படின்னு குழந்தைக்கு சரியாயிடணும்னு வேண்டியிருக்காங்க. ஆனால் அந்த குழந்தைக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்து ஏதோ ஒன்று வர இருந்திருக்கு. அதை சஷ்டி கவசம் அவங்க பாராயணம் செய்கிறாங்க. அன்று அன்று அந்த குழந்தையின் மூலமாக வெளிப்பட்டு வேற ஏதோ ஒரு வகையில் எப்படியோ நடக்க வேண்டியது. ஆனால் மன கஷ்டங்கள் மூலயமா கொஞ்ச நாள் அவங்க அலைச்சல் பட்டாங்க பார்த்தீங்களா? அந்த மனவேதனை கஷ்டம் இதெல்லாம் வந்து ரெண்டு மூணு நாளில் சரியாக போயிடும். ஆனால் குழந்தைக்கு இதுதான் ஒரு நோய் அப்படின்னா அது வந்து நீங்காத ஒரு வலியை தரும். ஆனால் முருகப்பெருமான் வந்து நிரந்தர வலியை கொடுக்காம ஒரு ஒரு வாரம் மட்டும் இந்த மனவலியை பொறுத்துக்கோ அப்படின்னு வந்து முருகப்பெருமான் கொடுத்துருக்காரு. நல்லபடியாக குழந்தை வந்து இப்போ ஆரோக்கியமாக இருக்குது அப்படின்னு வந்து சகோதரி சொல்லியிருந்தாங்க. குழந்தைக்காக வேண்டிக்கிட்ட எல்லாருக்கும் மிகப்பெரிய ஒரு நன்றிகள் அந்த தாயாரும் வந்து சொல்ல சொல்லியிருந்தாங்க. இன்னும் வந்து கூடுதல் அதிசய அற்புதமும் இருக்குது. அதையும் வந்து நம்ம பார்த்துட்டு நம்ம வீடியோ பதிவை முடிச்சுப்போம். இந்த கந்தசஷ்டி அன்று வந்து பார்த்தீங்கன்னா அரும்பாக்கத்தில் தான் நினைக்கிறேன் ஒரு முருகர் கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா முருகன் கண் திறந்த அதிசயம் வந்து நடந்தது. எல்லோருமே வந்து போய் பார்த்துட்டு வந்திருந்தாங்க. மிகப்பெரிய ஒரு அற்புத அதிசயமாகவும் இருந்தது. இந்த கலியுகத்தில் முருகன் அவ்வளோ அழகாக வந்து பால்வண்ணம் கொண்ட அந்த கண் திறந்து அவர் பார்த்ததுல வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இதே போல ஒரு சகோதரியுடைய இல்லத்துலேயும் முருகப்பெருமான் கண் திறந்து பார்த்துருக்காரு. ஆமாங்க, அவங்க வந்து கந்தர் அனுபூதி அழகாக மாலை கட்டி போட்டிருக்காங்க. எப்போவுமே ஃபோட்டோ எடுக்காதவங்க அன்றைக்கி ஒரு நாள் எனக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. ரொம்ப அழகாக கட்டி போட்டிருக்கீங்கம்மா அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். ஏன்னா இது கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆகுதுங்க நடந்து. இப்போ ரெண்டு நாளுக்கு முன்னாடி சகோதரி ஏதோ ஒரு மனவலியில் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க. அப்போ முருகனையே நினச்சிட்டு இருக்கும்போது ஃபோன் எடுத்து ஏதோ ஃபோட்டோஸ் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. திடீர்னு இந்த ஃபோட்டோவை பாரு, கொஞ்சம் ஜூம் பண்ணி பாரு அப்படின்னு மனசுக்குள்ளே ஒரு எண்ணம் ஓடுது. என்ன எது தெரியலையே அப்படின்னு ஜூம் பண்ணி பார்த்தா முருகப்பெருமான் அவ்வளோ அழகாக கண் திறந்து பார்க்குறாரு. நீங்களே பாருங்களேன். விக்கிரக சிலையாக வாங்கும் போது இந்த மாதிரிலாம் இல்லை. ஆனால் முருகப்பெருமான் அன்றைக்கி அந்த நான் மாலையை போட்டதுக்கு பிறகு தான் அவர் இந்த மாதிரி கண் திறந்து பார்க்குறாரு. அது எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா இது வரைக்கும் அவங்க ஃபோட்டோ எடுத்ததில்லை. ஆனால் அப்படி உணர்ந்து மெய்சிலிர்ப்போடு அழுது அவங்க வந்து தெரிவிச்சிருந்தாங்க. மனசுக்கு அப்படி நிறைவாக இருந்தது. முருகன் நம்ம கூட தாங்க இருக்கார். அவர் நம்ம கூட இல்லாமல் வேறு எங்கெங்க இருப்பார்? இந்த மாதிரி எல்லாருடைய இல்லங்கள்லையும் முருகன் வாழ்ந்துக்கிட்டு இருக்காருங்க. அடுத்த அற்புதம் இதை விட இன்னும் மெய்சிலிர்ப்பாக இருக்க போது பாருங்க. ஒரு அம்மாவோட வீட்டுக்கு மயில் வந்திருக்கு. எப்பயாவது ஒரு ஒரு முறை அந்த மாதிரி வந்து போகும். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக சஷ்டி. இவங்க வீட்டுக்குள்ளே இருக்காங்க, மயில் வந்து ஜன்னலுக்கு அந்த பக்கம் இருக்குது. என்ன முருகா, சஷ்டி அன்னைக்கு என்னை பார்க்க வந்திருக்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம், ஆனால் உன்னுடைய அழகான அந்த தோகையை என்னை பார்க்க முடியலையே அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கு முருகப்பெருமான் தோகை தானே இந்தா பார்த்துக்கோ அப்படின்ற மாதிரி கொஞ்சமாக அப்படி நெளிஞ்சு காமிக்கிறாரு. இங்கிட்டு நானே அங்கிட்டு முருகன் அப்படின்ற மாதிரி அப்படி ஒரு சந்தோஷமாக இருந்திருக்கு அம்மாவுக்கு. அதோட என்ன பண்ணுறாங்க, சஷ்டின்றதுனால சர்க்கோண தீபம் ஏற்றிருக்காங்க. அந்த தீபத்தில் முருகனிடம் கேட்குறாங்க, முருகா வந்தது நீ தானே, சஷ்டி எனக்கு வந்து எனக்கு காட்சி கொடுத்தது நீ தானே யா அப்படின்னு கேட்கவும் ஒரு உருவம் வந்து அந்த விளக்குல தெரியுதுங்க. அந்த விளக்கில் அந்த உருவத்தை பார்த்தா நீங்கள் இன்னும் அசந்து போவீங்க. வந்தது நான் தான் அப்படின்னு நெத்தி போட்டில் அடித்த மாதிரி எப்படி சொல்கிறாருன்னு பாருங்கள். உண்மையிலே இதெல்லாம் பார்க்க பாக்கியம் செய்திருக்கணுங்க. இங்கே பாருங்க, அந்த கழுத்து, முக அமைப்பு, தோகைன்னு அவ்வளோ அழகாக வந்து நான் தான் வந்தேன் உனக்கு காட்சி கொடுக்க அப்படின்றத எவ்வளோ அழகாக சொல்கிறாருன்னு. இதே போல தாங்க நம்ம எல்லாருடைய இல்லங்களுக்கும் முருகன் வருவார். இதை பார்க்கும்போது பார்க்க பார்க்க பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குது. அப்படி ஒரு பேரானந்தமாக இருக்குது. இன்றைய பதிவு எப்படி இருந்தது? ஒரு பஞ்சாமிர்தம் வந்து நம்ம சாப்பிட்ட மாதிரி ஒரு அனுபவம் இருக்கா? இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள்.
வேல்வேல் வெற்றி வேல் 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 வெற்றி வேல், சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணிய வேல். சத்தியமாவது சரவண பவவே. ஓம் சாய்ராம்.